அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய FM சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி சூப்பரான குளிர்ச்சி தரக்கூடிய பாதாம் பாயாசம் செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம். இதுக்கு வந்து தேவையான, இந்த பாயசத்துக்கு தேவையானவை: அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி, ஒரு 8 வந்து முந்திரி பருப்பு, 2 டீஸ்பூன் உடச்ச கோதுமை நல்லா ஊற வச்சுட்டு 20 நிமிஷம் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு விசில் விட்டு ப்ரெஷர் போனதும் அடுப்பை ஆஃப் பண்ணேன். 2 விசில்லாம் விடக்கூடாது, ஜவ்வரிசியும் கரைஞ்சிடும், அடி பிடிக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வைங்க. இப்போ என்ன செய்யணுன்னா, பாதாம் வந்து ஒரு 15 எடுத்திருக்கேன். நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நல்லா ஊற வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டு மில்க் சேர்த்து பட்டு போல் அரைச்சி அடுத்தது பாதாம் பேஸ்ட்டையும் கலந்துக்கிட்டு கொஞ்சம் மில்க் சேர்த்தும் அதில் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கைவிடாமல் கலருங்க. அடுப்பை மீடியமாக வைங்க. இதுக்கு தேங்காய் பால் சேர்த்து செய்யும் போது இன்னும் நம்ம உடம்புக்கு வந்து குளிர்ச்சி. இதுக்கு நெய்யெல்லாம் வேண்டாம், சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும் போது நமக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. நான் காய்ச்சின பால், திக்கான பால் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன் பாயசத்துக்கு. எப்போதுமே நம்ம பாயசத்துக்கு வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டால் சுவை கூடுதலாக இருக்கும். நமக்கு வந்து டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் கூடவோ குறைச்சலோ சுகர் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து ரொம்ப கெட்டித்தன்மையாக இருந்துச்சுன்னா நீங்கள் மில்க்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விடுங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இன்றைக்கி பிரியாணி போட்டேன். பிரியாணிக்கு வந்து இந்த பாயசம் வச்சேன். இது வந்து சம்மருக்கு வந்து நல்ல நம்ம உடம்புக்கும் குளிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாயசத்தை வச்சேன். எப்போதும் ஒவ்வொரு பாயசம் வைப்பேன். இன்றைக்கி பாதாம் பாயசம் வச்சுருவோன்ட்டு வச்சேன். அடுத்த ரெசிபி வந்து பிரியாணியோடு உங்களை சந்திப்பேன். இப்போ வந்து அடுப்பு இறக்குற ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது. அனைவரும் சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங். Bye bye.